I P L போட்டியை கண்டித்து நேற்று நடைபெற்ற போராட்டத்தின் போது தோனி ரசிகர் தாக்கப்பட்டது தொடர்பாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி I P L போட்டிக்கு எதிராக சென்னையில் நேற்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக முக்குலத்தோர் புலிப்படையினர் சென்னை கலைவாணர் அரங்கம் அருகே பேரணி சென்றனர். அப்போது அந்த வழியாக வந்த தோனி ரசிகரான தோனி சரவணன் மற்றும் மூன்று பேர் மீது தாக்குதல் நடத்தினர். இதேபோல் அங்கு வந்த நாம் தமிழர் கட்சியினரும் தோனி ரசிகர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எதுக்கு அடிச்சீங்க? எதுக்கு அடிச்சீங்க? ஒரு நிமிஷம். எதுக்கு அடிச்சீங்க? எதுக்கு அடிச்சீங்க?
என்ன பேர் சொன்னாங்க? தெரியல, பேர் சொல்லு.
இதை அதிகாரிகளும் பார்த்தாங்க, மீடியாவும் பார்த்தாங்க. நாங்கள் போராளியும் கிடையாது, போராட்டக்காரர்களும் கிடையாது. நாலு மணி நேரம் நான் மேட்ச் பார்க்க தான் நான் வந்தேன். அடித்து தான் ஒரு தீர்வு என்றால் இதே காவல்துறை அதிகாரி உங்களை அடிச்சிருந்தா நீங்கள் ஏற்றுந்துருப்பீங்களா? அவங்க எல்லாமே அமைதியாக இருந்தாங்க, நானும் அமைதியாக இருந்தேன். எனக்கு வந்து எனக்கும் குடும்பம் இருக்குது. நீங்கள் அடித்ததுக்காக நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இப்போதைக்கான நேரம் அது சரி கிடையாது. ஒன்றே ஒன்று கடைசியாக நான் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி நீங்கள் அடிச்சிங்க, நாளைக்கு என்ன நாங்கள் தான் வந்து காவிரி மேலாண்மைக்காக போராட்டம் பண்ண போகிறோம். இது நீங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா கட்சிக்காரங்களும் நான் சொல்லிக்கிறேன், அடிக்கிறது இது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.